Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் பொரியல். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் இந்த மூணுத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு கால் கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே விதைகள் வந்து பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு வேண்டாம்னா அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் இல்லை பெரிய சைஸாக இருந்ததுன்னா பாதி வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காயை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உப்போடைய அளவு வந்து தெரியும். இதுக்கு உப்பு அதிகமாக தேவைப்படாது, அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், இதுக்கு தண்ணி அதிகமாகவும் தேவைப்படாது. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா கரும் பச்சையாக வந்து நிறம் மாறி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரும் பச்சையாக மாறி வந்திருக்கு. இந்த அளவு வர வரைக்கும் நல்லா குக்காகி வரணும். அவ்வளோதாங்க, சூப்பரான அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்ஸு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.